வணக்கம் மகர ராசி அன்பர்களே, தை மாத ராசி பலன். நான் உங்கள் பள்ளிக்கரணை சித்தர் ஜோதிடர். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே இந்த மாதத்திலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார், செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார், புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார் உங்கள் ராசியிலே. மேலும் சுக்கிர பகவானும் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு பதினொன்று கூடையவர் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே இருப்பதனால் இந்த மாதம் உங்களுக்கு தை பிறந்ததும் லாபத்திற்கு பஞ்சமே இல்லை. அதிகமான லாபம் பெறுகிறவர்களாக இந்த மாதத்திலே இருப்போம் முதலிடம் பெறுகிறவர்கள் மகர ராசி அன்பர்கள் என்றால் அது மிகையல்ல. எனவே இந்த மாதத்திலே உங்களுக்கு அரசியலில் இருக்கின்ற அரசியலில் இருக்கின்ற அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு ஏற்றமிகு மாதமாகவே இருக்கிறது. தலைமையிடமும் மக்களிடத்திலும் செல்வாக்கு சொல்வாக்கு பெற்று திகழ்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு ஏற்றமிகு மாதமாகவே இந்த மாதத்திலே அமைகிறது. மேலும் திரைப்பட துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்கிற ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று கனவு காண்பவர்களுக்கெல்லாம் அந்த கனவு நிறைவேறுகிற ஒரு மாதமாகவே அமைகிறது. இடமாற்றம், பதவியில் உயர்வு போன்ற சகல வசதிகளும் பெறுகிற ஒரு மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. எனவே இந்த மாதத்திலே நீங்கள் உங்கள் அருகிலே இருக்கிற சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் நவக்கிரகங்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் நாளெல்லாம் நலமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைய காத்திருக்கிறது.